والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய இஸ்லாமிய பொருளாதாரம் என்ற இந்த வகுப்பு தொடரிலே இன்றைய பாடத்திலே நாங்கள் இன்சூரன்ஸ் காப்புறுதி சம்பந்தமாக இன்றிலிருந்து வரக்கூடிய சில வகுப்புகளிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இன்சூரன்ஸை பொறுத்த மட்டிலே எங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்கள் அனைவருடனும் இது ஏதோ ஒரு விதத்திலே பின்னி பிணைந்து காணப்படக்கூடிய ஒரு ஒப்பந்தமாக எங்களுக்கு பார்க்க முடியும். ஏதோ ஒரு விதத்திலே ஒவ்வொருவரும் இந்த இன்சூரன்ஸுடன் சம்பந்தப்படுவதனை நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். இன்சூரன்ஸ் என்று சொன்னால் என்ன என்று நாங்கள் அதனை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால், அதாவது அந்த இன்சூரன்ஸுடைய பேர் காப்புறுதி அல்லது காப்பீடு, இல்லாவிட்டால் இன்று அந்த அரபியிலே நாங்கள் தமீன் என்று சொல்லுவோம், தமீன். எனவே இதை பொறுத்த மட்டிலே இதனுடைய அடிப்படை இரண்டு தரப்புக்கு மத்தியிலே செய்யப்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம். அதாவது அந்த ஒப்பந்தத்திலே ஒரு தரப்பு ஒரு தொகை பணத்தை அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை செலுத்தி கொண்டே செல்கின்றார். அடுத்த தரப்பு வந்து அவருக்கு அந்த எக்ரிமெண்டிலே சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு இழப்பீடு அல்லது நஷ்டம் வருகின்ற நேரத்திலே அதனை ஈடு செய்வதற்கு பொருந்திக் கொள்கின்றார். இதுதான் அதனுடைய சுருக்கமான வடிவம். எனவே இன்று நடைமுறையில இருக்கக்கூடிய, உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த இன்சூரன்ஸ் முறைமைகளை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான இன்சூரன்ஸ் முறைகளை எங்களுக்கு பார்க்க முடியும். கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய வணிக காப்புறுதி முறை, அதே போன்று இரண்டாவது முறை தமீனு தஆவுனி அல்லது தமீனு தகாஃபுலி என்று சொல்லப்படக்கூடிய கோஆபரேட்டிவ் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவருக்கொருவர் உடந்தையாக இருப்பது என்ற அடிப்படையிலே அமைந்த இன்சூரன்ஸ் முறை. அதாவது இப்படி இரண்டு வகையான இன்சூரன்ஸ் முறைகளை இன்று உலகத்திலே எங்களுக்கு பார்க்க முடியும். இன்றைய பாடத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்வது வந்து கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது அந்த அடிப்படையிலே ஒரு வணிக, அதாவது பிசினஸ் அடிப்படையிலே அமைந்த ஒரு வியாபார ஒப்பந்தத்தை போன்று அமைந்த கொமர்ஷியல் இன்சூரன்ஸை பற்றி தான் இன்று நாங்கள் பார்க்கின்ற இருக்கின்றோம். கொமர்ஷியல் இன்சூரன்ஸுடைய அந்த ஒப்பந்த முறை எவ்வாறு நடைபெறுகின்றது, இஸ்லாத்துடைய சட்டவாக்கத்தின் பார்வையிலே அதனுடைய தீர்ப்பு என்ன, அதாவது அது கூடாது என்று சொன்னால் எந்த அடிப்படையிலே கூடாது, அதே போன்று அதற்கான காரணங்கள் என்ன, இதற்கு மாற்றீடாக நாங்கள் எதனை சொல்வது என்ற விடயங்களை தான் நாங்கள் இன்றைய வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் அல்லது வணிக காப்பீடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் முறையை பொறுத்த மட்டிலே இது கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 700 வருடங்களுக்கு முன்னால் இது தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இன்சூரன்ஸுடைய இந்த அடிப்படை முறை அதாவது கிறிஸ்துக்கு முன்னரே, அதாவது இன்றைக்கு 2000 வருடத்துக்கு முன்னாலே, அதாவது இதனுடைய அந்த அதாவது ஒருவருக்கொருவர் உடந்தையாக இருப்பது என்று சொல்லப்படக்கூடிய அம்சம் தோற்றுவிக்கப்பட்டாலும் இன்று இயங்கக்கூடிய அந்த வணிக காப்பீட்டு முறை ஒரு பிசினஸ் அடிப்படையிலே ஒரு அதாவது ஒரு ஒப்பந்தமாக வியாபார ஒப்பந்தத்தை போன்று நடைபெறக்கூடிய அடிப்படையிலே செய்யப்பட்ட இந்த காப்பீட்டு முறை கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 700 வருடங்கள் அல்லது 750 வருடங்களுக்கு முன்னால் பிரித்தானியாவிலே இது வந்து உருவாக்கப்பட்டது. அடிப்படையிலே கடலிலே, அதாவது கடல் தொழில் செய்யக்கூடியவர்கள், கடலிலே பயணிக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அடிப்படையில் தான் இது வந்து உருவாக்கப்பட்டாலும் அதன் பின்னால் அதனுடைய பல வடிவங்கள், லைஃப் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது வாழ்க்கைக்கான காப்புறுதி, அதே போன்று சொத்துக்களுக்கான காப்புறுதி என்று பல அடிப்படைகள், அதாவது அதனுடைய பல வடிவங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. எனவே இதனுடைய வரைவிலக்கணம், அதாவது இதனுடைய அமைப்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இது ஒரு வியாபார ஒப்பந்தத்தை போன்றே செய்யப்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இரண்டு தரப்பு தான் இருப்பார்கள். அதிலே ஒரு தரப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, ஒரு வருடத்துக்கு பின்னால், பொதுவாக அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒரு தொகை பணத்தினை அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வழங்குவார். அவர் வழங்குவதற்கு அந்த அதாவது அந்த தொகைக்கு பதிலாக அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன செய்யும் என்று சொன்னால், அந்த ஒப்பந்தத்திலே சொல்லப்பட்ட ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற நேரத்திலே அந்த முழு அனர்த்தத்துக்குமான செலவினை அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். எனவே ஒரு வியாபார ஒப்பந்தத்தை போன்று, ஒரு வியாபார ஒப்பந்தத்திலே நாங்கள் ஒரு பொருளை வாங்குகின்ற நேரத்திலே பணத்தை கொடுத்து எவ்வாறு நாங்கள் ஒரு பொருளை வாங்குகின்றோமோ அதே போன்று பணத்தை கொடுத்து எங்களுக்கு பிரச்சனை வருகின்ற நேரத்திலே அதற்கான முழு இழப்பீடையும் தர வேண்டும் என்ற ஒரு எக்ரிமெண்ட் அடிப்படையிலே, ஒப்பந்த அடிப்படையிலே தான் இந்த வணிக காப்பீடு என்று சொல்லப்படக்கூடிய கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் செய்யப்படுகின்றது. எனவே இதனுடைய மார்க்க தீர்ப்பை பொறுத்த மட்டிலே பெரும்பான்மையான அறிஞர்கள், அதே போன்று அங்கீகரிக்கப்பட்ட ஃபத்வா நிலையங்கள், இவைகள் எல்லாமே வந்து இந்த காப்பீட்டு முறை வந்து கூடாது என்றுதான் கூறுகின்றார்கள். இது வந்து இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஹராமான ஒரு ஒப்பந்த முறையாகத்தான் இதனை பார்க்கின்றார்கள். ஒரு சில உலமாக்கள், ஷேக் முஸ்தபா ஜர்கா என்று சொல்லப்படக்கூடிய இன்றைக்கு ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் வந்த ஒரு ஆலிம், அவர் மாத்திரம்தான் அது கூடும் என்ற அடிப்படையிலே கூறுகின்றார். ஆனாலும் கூடாது என்ற அந்த செய்தியை தான் பெரும்பான்மையான அறிஞர்கள் கூறுகின்றார்கள். கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய வணிக அடிப்படையிலே செய்யப்படக்கூடிய அந்த ஒப்பந்தம் கூடாது என்றுதான் பெரும்பான்மையான அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் கூடாது என்று செல்வதற்கான காரணங்களை, அந்த நியாயங்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முக்கியமான 3 நியாயங்களை அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட வியாபார முறைக்கு அதாவது மாற்றமான 3 அம்சங்கள் இதிலே வந்திருப்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். முதலாவதாக அதிலே வட்டி இருக்கின்றது. இரண்டாவதாக அது ஒரு ஏமாற்றத்தின் அடிப்படையிலே செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம். மூன்றாவதாக அது ஒரு சூதாட்டத்தை போன்ற ஒரு ஒப்பந்தம் என்று கூறுகின்றார்கள். வட்டி எவ்வாறு வருகின்றது என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும், நாங்கள் எந்த அதாவது வியாபாரம் என்ற ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டாவே அதிலே இந்த இன்சூரன்ஸிலே வந்து இரண்டுமே பணம், இரண்டு தரப்புலையும் தான் பணம். அதாவது அந்த இன்சூரன்ஸிலே அந்த அதாவது அந்த வாடிக்கையாளர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒவ்வொரு வருடமும் கட்டிக்கொண்டே செல்கின்றார். அவருக்கு அதற்கான அந்த பிரதியை பொறுத்த மட்டிலே அதுவும் பணமாகத்தான் இருக்கின்றது. எப்போது அந்த பணம் கிடைக்கின்றது? குறிப்பிட்ட அதாவது சொல்லப்பட்ட அந்த அனர்த்தம் நடைபெறுகின்ற நேரத்திலே அந்த கம்பெனி வந்து அவருக்கு பணத்தை தான் கொடுக்குது. எனவே இங்கே பணத்துக்கு பணம் பரிமாற்றம் நடைபெறுகின்றது. பணத்துக்கு பணம் பரிமாற்றம் நடைபெறுகின்ற நேரத்திலே எங்களுக்கு தெரியும், அதிலே அது வந்து முதலாவது நிபந்தனை ரெண்டுமே வந்து உடனுக்குடன் நடைபெற வேண்டும். உடனுக்குடன் அது நடைபெறாவிட்டால் வந்து அது வட்டியாக கருதப்படும். அதே போன்று அங்கு ஏற்றத்தாழ்வு இருக்கப்படாது. ஒரே இனமான பணமாக இருந்தால், உதாரணமாக ருபீஸுக்கு ருபீஸாக இருந்தால் அங்கே ஏற்றத்தாழ்வு ரெண்டுமே ஒரே அளவாகத்தான் இருக்க வேண்டும். எனவே இந்த ரெண்டுமே இந்த இன்சூரன்ஸிலே சொல்லப்பட்ட இந்த அடிப்படையிலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உதாரணமாக ஒருவர் வந்து ஒவ்வொரு வருடமும் அவர் வந்து அவருடைய வாகனத்துக்கான இன்சூரன்ஸை போட்டிருக்கின்றார்னு சொன்னால் ஒவ்வொரு வருடம் ஒரு தொகையை கட்டுகின்றார், 1000 ரியாலோ 800 ரியாலோ கட்டுகின்றார். அவருக்கு அந்த பிரச்சனை வருகின்ற நேரத்திலே அந்த கம்பெனி வந்து பெரிய ஒரு தொகையை கொடுக்கின்றது. எனவே அந்த இரண்டு ஒப்பந்த அதாவது இரண்டு பணம் இரண்டு இடத்திலையும் வந்து பணப்பரிமாற்றம் தான் நடைபெறுகின்றது. அது வந்து இஸ்லாம் தடை செய்த அடிப்படையிலே அங்கு நடைபெறுவதன் காரணமாக வட்டியுடைய ஒரு வகை அதிலே வருகின்றது என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது நியாயம் அவர்கள் சொல்லக்கூடிய நியாயம் வந்து அதிலே ஏமாற்றம் இருக்கின்றது. இரண்டு தரப்புக்கும் நாங்கள் எந்த ஒரு வியாபார ஒப்பந்தத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த வியாபார ஒப்பந்தத்திலே வந்து என்ன, அதாவது இரண்டு தரப்புக்கும் எது கிடைக்க போகின்றது என்ற விடயம் வந்து அறியப்பட்டிருக்க வேண்டும். அந்த இன்சூரன்ஸிலே கைச்சாத்திட்ட ஒப்பந்தமிட்ட அந்த அந்த வாடிக்கையாளர் ஒரு தொகையை கொடுத்து கொண்டே போகின்றார். அவருக்கு பிரதியாக எது கிடைக்கும் என்பது அவரால் கூற முடியாது. அதே போன்று அது எப்போது கிடைக்கும் என்றதும் கூற முடியாது. அதே போன்று அந்த கம்பெனியும் சில நேரத்துல வந்து பெரிய, அதாவது அந்த அந்த வாடிக்கையாளருக்கு எந்தவித அனர்த்தமும் ஏற்படாவிட்டால் முழுமையான லாபத்தை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். அதே போன்று இவருக்கு என்ன சரி, அதாவது பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டால் அந்த வாடிக்கையாளர் கொடுத்த தொகையை விட பல பல மடங்கு தொகையை அந்த கம்பெனி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது. எனவே இரண்டு தரப்பிலேயும் ஏமாற்றமான ஒரு அடிப்படையிலே இந்த ஒப்பந்தம் நடைபெறுகின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். மூன்றாவது காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் இதிலே சூதாட்டத்துடைய ஒரு வகை இருக்கும். சூதாட்டம் என்று சொன்னால் சூதாட்டத்துடைய அடிப்படையை பொறுத்த மட்டிலே 100க்கு 100 அதிலே ரிஸ்க் இருப்பதுதான் நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம். 100க்கு 100 அதிலே பாதுகாப்பின்மை. எனவே இதிலே வந்து ஒரு தரப்பு லாபம் அடைந்தால் இன்னொரு தரப்பு நஷ்டமடைகின்றார்கள். இப்படி நடந்தால் இதுதான் சூதாட்டத்துடைய அடிப்படையாக இருக்கின்றது. எனவே இந்த இன்சூரன்ஸிலேயும் தான் இதிலே இதே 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 அடிப்படையிலே இதே வடிவம் தான் நடைபெறுகின்றது என்று அறிஞர்கள் கூறுகின்றார். ஏனென்றால் ஒரு நேரத்திலே எந்தவித அனர்த்தமும் ஏற்படாவிட்டால் கம்பெனிக்கு முழுமையான சல்லி பெய்த்துவிடும். என்ன சரி பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டால் கம்பெனியிடம் இருந்து பல, அதாவது அவர்கள் கட்டின தொகையை விட பன்மடங்கு தொகை அந்த வாடிக்கையாளருக்கு போகின்றது. எனவே ஒருவர் லாபம் அடைகின்றார், ஒருவர் நஷ்டம் அடைகின்றார். இந்த வடிவம் தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இப்படியான காரணங்களை வைத்து இது ஒரு வியாபார ஒப்பந்தத்திலே அமைந்த ஒரு முறையாக இருந்தென்று சொன்னால் இஸ்லாம் அனுமதித்த வியாபார முறைக்கு நேர் மாற்றமான அடிப்படைகள் இதில் இருப்பதன் காரணமாக பல அறிஞர்கள் கூடாது என்று, அதாவது இது ஹராமான ஒரு ஒப்பந்தமாக இதனை அறிமுகப்படுத்துகின்றார்கள். எனவே இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துமாக இருக்கின்றது. கூடாது என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களை பொறுத்த மட்டிலே, அதாவது இது கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த வியாபார ஒப்பந்த முறை கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள் செல்லக்கூடிய அந்த நியாயங்களை பொறுத்த மட்டிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாத நியாயங்களாக அதாவது இது சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இங்கே வந்து வியாபார அடிப்படையிலே நடைபெறுகின்ற நேரத்திலே முக்கியமாக சொல்லப்படக்கூடிய காரணம் ஏமாற்ற, அதாவது இரண்டு தரப்பிலே ஒரு தரப்பு ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதனை தான் கூறுகின்றார்கள். எனவே இந்த கொமர்ஷியல் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொதுவான இந்த இன்சூரன்ஸ் முறை, காப்புறுதி முறை வந்து அதிலே பல வகைகள் இருக்கின்றது. அது வந்து அதாவது அதிலே ஒருவர் தன்னுடைய சொத்துக்களுக்காக இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது, அதாவது தன்னுடைய வாகனங்கள், வீடு இவைகளுக்காக இன்சூரன்ஸ் போடுவது. அதே போன்று தன்னுடைய வாழ்க்கை இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் என்று சொல்வார்கள். அந்த லைஃப் இன்சூரன்ஸ் இந்த அடிப்படையிலே அமையும் என்றால், இந்த வணிக அடிப்படையிலே அமையும் என்றால், கொமர்ஷியல் இன்சூரன்ஸாக லைஃப் இன்சூரன்ஸ் அமையும் என்று சொன்னால் அதுவும் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு முறையாக இருக்கின்றது. அதே போன்று மூன்றாவதாக வந்து அதாவது இன்று வந்து வாகனங்களுக்கு போடக்கூடிய சில இன்சூரன்ஸ், தேர்ட் பார்ட்டி என்று சொல்வார்கள். அதாவது எங்களுடைய, அதாவது நாங்கள் போடக்கூடிய அந்த இன்சூரன்ஸிலே எங்களால் பாதிக்கப்பட்டவருக்கு இரண்டாம் தரப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த அந்த அதாவது இரண்டாம் தர அதாவது அந்த மூன்றாம் தரப்பிற்கு ஏற்படக்கூடிய அந்த அதாவது அந்த அனர்த்தங்களுக்கு எதிராக போடப்படக்கூடிய இன்சூரன்ஸ், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது அதிலே வந்து எங்களுக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்க மாட்டாது, எங்களால் பாதிக்கப்பட்டவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த இன்சூரன்ஸ் முறை, அந்த முறையும் இந்த கமர்ஷியல் இன்சூரன்ஸ் என்ற அடிப்படையிலே வணிக காப்பீட்டு முறையிலே அமைந்தால் அதுவும் ஹராமான ஒரு முறையாக இருக்கின்றது. எனவே இதற்கான மாற்றீடு இஸ்லாமிய இன்சூரன்ஸ் முறை என்ன என்பதனை நாங்கள் வரக்கூடிய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே இந்த வகுப்பு, அதாவது இத்துடன் இந்த வகுப்பை நான் முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே இஸ்லாமிக் இன்சூரன்ஸ் அல்லது கோஆபரேட்டிவ் இன்சூரன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தகாஃபுல் இன்சூரன்ஸ் முறை என்ன, அதனுடைய வடிவம் என்ன, அது எந்த ஒப்பந்த அடிப்படையிலே அமைந்திருக்கின்றது என்பதனை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் பார்ப்போம்.